Hi friends, welcome to T N E-SEVAI channel. இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். அது என்னென்னா, தமிழக அரசு தோழி விடுதிகள்னு ஒரு புது திட்டத்தை இந்தியாவில் முதன்முறையாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலம் பெண்கள் மட்டும்தான் பயனடைய முடியும். அதாவது வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் மற்றும் படிக்கிற பெண்கள், எக்ஸாம்பிள் கோச்சிங் கிளாஸ் போகக்கூடிய பெண்கள் கூட இந்த விடுதியில் தங்கிக்கலாம். நான் இந்த வெப்சைட்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் டைரெக்டாக ஓப்பன் ஆகிடும். நெக்ஸ்ட்டு இந்த ஹாஸ்டல் எந்தெந்த மாவட்டங்களில் இருக்குதுன்னு பார்க்கலாம். சென்னை, வேலூர், சேலம், விழுப்புரம், திருநெல்வேலி, தஞ்சாவூர், பெரம்பலூர், திருச்சி போன்ற ஒன்பது மாவட்டங்களில் இந்த விடுதி ஆரம்பிச்சிருக்காங்க. பொதுவாக சென்னை போன்ற பெருநகரங்களில் தங்கும் விடுதிகளுக்கான அட்வான்ஸ் மற்றும் வாடகை ரொம்பவும் அதிகமாக இருக்கும். அதனால் பல பெண்களின் முன்னேற்றம் பாதிப்படையுது. இதை தடுக்கத்தான் அரசாங்கம் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு இந்த ஹாஸ்டலில் என்னென்ன பாதுகாப்பு அம்சங்கள் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஹாஸ்டலில் தங்குவதற்கு டெய்லி பயோமெட்ரிக் டிவைஸில் கைரேகை வைக்கணும். Next full and full C C T V camera இருக்கும். நெக்ஸ்ட்டு ஃபுல் வைஃபை கனெக்ஷன் இருக்குது. அடுத்தது twenty four by seven full security. ஆண்கள் எந்த காரணத்தை கொண்டும் உள்ளே செல்ல முடியாது. Next laundry, ironing, food service, R O water போன்ற நிறைய ஹை குவாலிட்டியான ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக் நவுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எல்லா ஹாஸ்டல் டீட்டெயில்ஸும் ஷோ ஆகும். அதில் உங்களுக்கு என்ன ஹாஸ்டல் வேணுமோ அதுக்கு கீழே புக் நவுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ரூமை புக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.